இந்த நயினார் வந்ததுலேருந்து பாஜகவே காலி ஆகி போச்சு.
ம்.
பாஜக வந்து இனிமேல் அவ்வளோதான், நீ எந்திரிக்காது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு. என்னன்னு பார்த்தா, ஆமாம் என்ன சத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது உண்மையாக தான் இருக்குது.
அவர் அமைதியான அப்ப இருந்தே அப்ப அமைதியா தானே சார்.
அமைதியாக இருந்தால் எப்படி அரசியல் பண்ண முடியும், எப்படி அடுத்த வாழ்கிறது, எப்படி யூடியூப்காரன் வாழ்கிறது? பாண்டே வந்து லைவ் பண்ணியிருக்காங்க. எதை நயினார் நாகேந்திரன் பழைய மாதிரி அண்ணாமலையை பண்ணுற மாதிரி பண்ணால் ஒரே ஒருத்தன் தான் பார்த்துருக்கான்.
ம். ஆ.
அதில் ஒரு ஒரே ஒருத்தன் தான் பார்த்துருக்கான் அந்த லைவை.
ஒருத்தனா அந்த பிளே ஆயிட்டு சிஸ்டம் அதுவே இல்லை, நீங்க பாக்குற ஒரு நபர், அதனால அது ஒருத்தர்
இல்லை அதுவும் பாண்டேவாக தான் இருக்குன்றாங்க. ஓடுதான்னு பார்த்துருப்பாங்க, அதனால தான் ஒன்று காட்டுது அப்படின்னு. அது கீழே போட்டிருக்காங்க, இதுக்கு நீ மறந்து குடிச்சு சாகலாமே, இதுக்கு யூடியூப் நடத்தணுமான்னு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனாலேயே அண்ணாமலை திருப்பி வரணும். பணப்புழக்கமே நின்று போச்சுன்றாங்க அண்ணாமலை இல்லாதனால, சீமான் இல்லாதனால பணப்புழக்கமே நின்று போச்சுன்றாங்க. எதையாவது உருட்டி இருட்டி அது இது மலை அழியுது, காடு அழியுது, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தால் தான் இங்கே ரெகுலராக போயிட்டு இருக்கும். சரி தமிழிசைனாலும் எடுத்து போடலான்னு ட்ரை பண்ணுறாங்க, அது மைனஸில் போகுது. இருக்கிற சப்ஸ்கிரைபர் வெளியில் போகிறாங்க. பதார்த்த ஜோதிடர் இன்னைக்கு வரைக்கும் சொன்ன சொல்ல மாற்றாமல் வாங்கின காசுக்கு நன்றி விசுவாசமாக திருப்பி வருவார். அவருக்கு ஆறில் சுக்கிரன் இருக்கான், ஏழில் சனி இருக்கான், எட்டில் ராகு வந்துடுவாருன்னு திருப்பி இப்பயும் சொல்லியிருக்காரு.
ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவார்.
அப்படியே ஆடி ஆவணி போயிடுச்சையா என்ன என்ன தாவணி இருக்குல்ல அப்படின்னு, ஆவணி இல்லைன்னா தாவணி இருக்குல்ல, அதில் வந்துடுவார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
இப்போ ரீசன்ட் டேஸாக தமிழ்நாடு அரசியல் களமே அமைதியாக இருக்குது. அதுக்கு காரணமே வந்து இப்போ ஒரு தேர்தல் பரபரப்பே இல்லை. கரூர் விஜயும் ஒரு வேகத்தோடு வந்தார், அவர் இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அமைதியாயிட்டார். ஸோ யாருமே எதுவுமே இல்லாமல் ஒரு உப்பு சப்பு இல்லாமல் ஊரா போச்சு இந்த தமிழ்நாடு அரசியலுங்கிற மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்த்தோம். நீங்களும் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, ஒன்றுமே இல்லையேங்க, என்னங்க யாருமே அது அதுலேயே ரொம்ப ஃபீல் பண்ணி அண்ணாமலையை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன நினச்சி மீண்டும் வந்து அண்ணாமலை வரப்போகிறாரு, பதவி ஏற்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களே, உண்மையா?
ஒரு யூடியூப் வச்சுருக்க ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாப்புல, என்ன அண்ணாமலை இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு. என்ன எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை அண்ணாமலைனே புலம்பிருக்காப்புல, சீமான் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஒன்றுமே புரியல. அடுத்து ஒருத்தர் வந்தார், ஏன்னா சீமான் இதெல்லாம் துரோகங்க, இதெல்லாம் தமிழனுக்கு செய்கிற துரோகம். என்னையா இது துரோகம்?
சீமானுக்கு துரோகம்னா தமிழனுக்கே துரோகம்.
ஆமாம், ஆடு மாடு மண்ணாங்கட்டி அது இதுன்னு போய் மாநாடு நடத்துகிறேன், கடலில் நடத்துகிறேன், கம்மாயில் நடத்துகிறேன், காவாயில் நடத்துகிறேன்னு சொல்லி சரி போயிட்டாப்புலன்னு சொல்லி புலம்பிட்டுருக்கீங்க.
மாநாடு
அவர் தான் அமைதியாக இருக்கார். அப்புறம் என்ன நமக்கு என்ன கொள்கை ரீதியாக அந்த மாதிரி யாராவது பண்ணி மக்களை மாதிரி மடை மாற்றினா தான் நமக்கு கோவம் வரும். அமைதியாக இருக்க நல்லது தானன்றா. அதுதான் கொந்தளிக்காங்க. கடைசியில் தான் தெரியுது என்னென்னா, இந்த நயினார் வந்ததுலேருந்து பாஜகவே காலி ஆகி போச்சு.
ம்
பாஜக வந்து இன்னும் அவ்வளோதான், நீ எந்திரிக்காது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னன்னு பார்த்தா ஆமாம் என்ன சத்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது உண்மையாக தான் இருக்குது.
அவர் அமைதியான அப்ப இருந்தே அப்ப அமைதியா தானே சார்.
அமைதியாக இருந்தால் எப்படி அரசியல் பண்ண முடியும்? எப்படி அடுத்த வாழ்கிறது? எப்படி யூடியூப்காரன் வாழ்கிறது? யூடியூப் அவங்க நம்பி தானே வச்சுருக்கு. இப்போ நயினார் நாகேந்திரனை நம்பினா இப்போ இந்த நாடு நாசமாக போயிடும் போல், கட்சி நாசமாக போயிடும் போல், இந்த சோசியல் மீடியாவும் வீணாக போயிடும் போல் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனாலேயே அண்ணாமலை திருப்பி வரணும், கொள்ளையடித்தாலும் பரவாயில்ல,
ம். கொள்ளையடிச்சாலும் பரவாயில்லையா?
அந்த கொள்ளையடித்தாலும் பரவாயில்லன்னா ஏகப்பட்ட காசு சம்பாரிச்சாப்புல இது பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. இல்லை மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடின்னா கூட பரவாயில்ல வரட்டும். ஏன்னா பணப்புழக்கமே நின்று போச்சுன்றாங்க அண்ணாமலை இல்லாதனால. பணப்புழக்கத்துக்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. சீமான் இல்லாதனால பணப்புழக்கமே நின்று போச்சுன்றாங்க. எதையாவது உருட்டி இருட்டி அது இது மலை அழியுது, காடு அழியுது, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருந்தால் தான் இங்கே ரெகுலராக போயிட்டுருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. பாண்டே வந்து லைவ் பண்ணியிருக்காப்புல, எதை நயினார் நாகேந்திரன் பழைய மாதிரி அண்ணாமலையை பண்ணுற மாதிரி பண்ணால் ஒரே ஒருத்தன் தான் பார்த்துருக்கான்.
ம். ஆ.
அதில் ஒரு ஒரே ஒருத்தன் தான் பார்த்துருக்கான் அந்த லைவை.
ஒருத்தனா அந்த பிளே ஆயிட்டு இருக்கு சிஸ்டம் அதுவே இல்லை, நீங்க பாக்குற ஒரு நபர், அதனால அது ஒருத்தன்.
இல்லை அதுவும் பாண்டேவாக தான் இருக்குன்றாங்க. ஓடுதான்னு பார்த்துருப்பாங்க, அதனால தான் ஒன்று காட்டுது அப்படின்னு. அது கீழே போட்டிருக்காங்க, இதுக்கு நீ மறந்து குடிச்சு சாகலாமே, யூடியூப் நடத்தணுமான்னு, எதுக்கு இந்த ஆளை போய் லைவ் பண்ணுற, ஒரு ஒரு வியூங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பூரா பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இதனால் பாஜக கட்சியும் நாசமாக போகுது, பாண்டே போன்றவர்களும் நாசம், எடுத்து போடுற யூடியூப்காரனும் கண்டென்ட் கிடைக்கல, எல்லாமே இதாக போயிட்டுருக்குன்ற மாதிரி தான் வருத்தப்படுறாங்க.
பெரிய பொருளாதாரமே முடங்கி போயிருச்சுங்க.
முடங்கி போச்சுன்ற மாதிரி தான் எல்லாமே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இது, என்ன இல்லை ஒரே நேரத்தில் இப்படி மொத்தமாக போனால் சரி தமிழிசைனாலும் எடுத்து போடலான்னு ட்ரை பண்ணுறாங்க, அது மைனஸில் போகுது. எடுத்து போட்டால் இருக்கிற சப்ஸ்கிரைபர் வெளியில் போகிறாங்க, புரியுதா உங்களுக்கு? வியூஸு கம்மியாக வருது. கடைசியில் பார்த்தா சப்ஸ்கிரைபர் மைனஸ் ஃபோர் மைனஸ் ஃபைவ்னு காட்டுது. இப்போ எதை நம்பி தான் சேனல் ஓட்டுறது, என்ன பண்ணுறதுன்னு தான் எல்லாருமே ஒரு வருத்தத்தில் இருக்காங்க.
இப்போ மூணு மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஆறு மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஒன்பது அப்படி.
இல்லை அதான் அண்ணாமலை இருந்தால் காலையில் சென்னையில் ப்ரெஸ் மீட் கொடுத்து ஃப்ளைட்டு ஏறுனா ஒரு மணி நேரத்தில் கோயம்புத்தூர், அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டு பன்னெண்டு மணிக்கு மத்தியானத்தில். திரும்பி அப்படியே அங்கேருந்து ஒரு கரூரில் போய் அங்கே சொல்லி சேலத்தில் ஏறினா சேலத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, இல்லைன்னா சாயந்தரம் வரும்போது சென்னையில் ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது தான் பொய் புரட்டு புத்தா எதில் எப்படி சேனல் ஓட்டுவாங்க, எப்படி இது பண்ணுவாங்கன்ற மாதிரி. அதே டிவி சேனல்காரனுக்கு வருமானம் இல்லை. ஏதாவது பில்டப் அடுத்த முதல்வர் அடுத்த பிரதமர்னு எதையாவது ஒன்று சொல்லிகிட்டு இருந்தாங்க, அதுவும் போச்சு. அவங்களுக்கு விளம்பரம் போச்சு, க ரப்பர் போச்சு, அது போச்சு, இது போச்சு, எல்லாருக்குமே லாஸ் தான்.
அது சரி, ஒரு சப்போர்ட்டுக்கு சீமான் இருந்தாப்புல, ஏதோ சீமான் இருந்தாலும் ஓடிட்டு இருந்துச்சு. சீமானும் வர்றதில்லை அப்படிங்கும்போது
சீமானுக்கு என்ன சார் ஆச்சு? என்னதான் ஆச்சு நம்ம நாட்டுக்குங்கிற மாதிரி என்னதான் ஆச்சு உங்களுக்கெல்லாம்?
இல்லை, அவர் திடீர்னு காடு மலைன்னு மனிதன் மனிதனை மனிதன் நம்ப அது இது சொன்னார், எம்ஆர் ராதா சொல்லுவாங்க, மனுஷனை மனுஷன் நம்பாம தான்டா ரூபா நோட்டை கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ என்னென்னா, சீமான் வந்து மனம் நொந்து போயிட்டாப்புல. என்ன தமிழர்களுக்காக நம்ம பேசுகிறோம், கடைசியில் எஸ்எஸ்ஆர் அப்படின்ற திட்டத்தின் கீழே பீகார்காரன்லாம் கொண்டு வந்து ஓட்டு போட வைக்க போகிறாங்க. ஒரு முப்பது நாற்பது லட்சம் பீகாரி ஓட்டு போடுவான் அந்த டைம். பீகார் எல்லாம் வேலை பார்க்க வரவங்க போகாமல் அப்போ அவங்க யார் ஓட்டுக்கு போடுவாங்க? அதைத்தான் சீமான் கேட்குறாப்புல. இப்போ என்னென்னா, நீங்கள் வர்றீங்க ஓட்டு போடுறீங்க, பிஜேபிக்கே போட்டிங்கன்னா கூட பிஜேபியில் நிற்கிறது யார்? வானதி, தமிழிசை, அண்ணாமலை, இந்த மாதிரி தான் நிற்பாங்க. அதுக்கு அவனுக்கு போடுறதுக்கு எனக்கு போடு, புரியுதா உங்களுக்கு? நீ யாருன்னே தெரியாது, என்னையும் உனக்கு யாருன்னே தெரியாது, நான் உனக்கு எதிராக இருக்கேன், அப்போ எனக்கு போடு ஓட்டை, எதுக்கு அவனுக்கு போடுறேன்? அவன் போட்டு உனக்கு என்ன செய்ய போகிறான்?
நீங்கள் இப்போ உங்களுக்கு போட்டால் என்ன பண்ணுவாங்க?
இல்லை, அதுதான் எனக்கு போட்டீங்கன்னா கூட ஒரு இது இருக்குல்ல, ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருப்பேன்,
உங்களுக்காக பேசுகிறேன்.
வாழலாம் ஆளக்கூடாதுன்னு பேசியிருப்பேன். அவன் வாழவும் விட மாட்டான் பிஜேபிக்காரவனையும். அங்கேயே உன்னைய வாழ விடலை பீகாரில், அங்கேருந்து தான் அடிச்சு துரத்திருக்கான். அவனுக்கு ஓட்டு போட்டீங்க, உன்னை வாழ விட்டானா? இல்லை. இங்கே வந்து இங்கே வாழ்கிறதுக்காக இங்கேயும் உங்களை வாழ விடுவான்னா? இல்லை. ஆனால் நான் உன்னை வாழ விடுவேன், ஆளை தான் விட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டுருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பிஜேபிக்காரன் என்ன சொல்கிறான்னா, பிஜேபிக்காரன் இல்லை, ஜிஏ தான் சொல்கிறார், ஜிஏ அமித்ஷா எல்லாமே உன்னை பீடி, உன்னை இது இப்போ மாவுருண்டைன்னு சொல்லி உன்னைய திமுககாரங்க நக்கல் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நீ இங்கேயும் மாற்றி போடு, அங்கேயும் உனக்கு ஓட்டை மாற்றி தரான், நீ பிஜேபிக்கே போடு
தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்துங்கிற மாதிரி இங்கேயும் போட அங்கேயும் போட.
போடுன்னு சொல்லி இப்போ பீகாரில் ஓட்டு போடுறீங்க, போட்டு வந்துடுவாங்க. இப்போ போட்டு வந்தோடனே அடுத்த மாதம் அட்ரஸ்லாம் அட்ரஸ் ஃபுல்லாக மாற்றிட்டு இங்கே கொடுத்தாங்கன்னா இங்கே ஒரு ஓட்டு, இப்போ அந்த ஓட்டையும் பிஜேபி போடுன்றாங்க.
இப்போ இதுக்கு நடுவில் இப்போ அண்ணாமலை வருவாரா மாட்டாரா? நயினார் வந்து அமைதியாகவே பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, நயினாரை நம்பி எவனுமே இறங்குறதுக்கு தயாராக இல்லை.
ஏன் சார்?
நயினார் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி மூணு பேருக்கு பெரிய பேமெண்ட் கொடுத்துருக்காங்க, கோடி கணக்கில். யார்? நயினாருக்கு, அதுக்கப்புறம் அதாவது அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு பூரா மூணு கோடி அஞ்சு கோடி. அண்ணாமலையை ஆட்டையை விட்டு கலைச்சி தூக்கணும், பிஜேபியில் இருக்கக்கூடாது, அண்ணாமலை திருப்பி வந்துடவே கூடாது அப்படின்றதுக்காக நயினாருக்கு ஒரு பேமெண்ட்டை போட்டிருக்காப்புல.
அவர் தான் துணை ஜனாதிபதி ஆக போறேன்னா, மத்திய மந்திரி ஆக போன, மத்திய இணை மந்திரி, அப்புறம் ஆ
அவர் எப்படி துணை என்ன அவருக்கு அந்த வயசாகி துணை ஜனாதிபதி ஆக்கணும்னு ஒரு அதுதான் சொன்னாங்க.
அண்ணாமலை தான் அடுத்த பிரதமர் இல்லை சார்.
அது பூரா ஜோசியன்லேருந்து எல்லாம் சொன்னாங்க, பாண்டே ஈண்டே எல்லாம் காசை வாங்கிட்டு மாதம் பேமெண்ட் வாங்கிட்டு சொன்னது. இப்போ கடைசியில் பார்த்து தெரு விட்டு ஆடு புழுக்க பொறுக்க விட்டாங்க. ஒன்றுமே இருக்கிறதும் பிடிங்கிட்டு போயிடுச்சு. இப்போ பிரதமராக ஜனா இப்பயும் இந்த இந்த பதார்த்த ஜோதிடர் இன்னைக்கு வரைக்கும் சொன்ன சொல்ல மாற்றாமல் வாங்கின காசுக்கு நன்றி விசுவாசமாக திருப்பி வருவார். அவருக்கு ஆறில் சுக்கிரன் இருக்கான், ஏழில் சனி இருக்கான், எட்டில் ராகு வந்துடுவாருன்னு திருப்பி இப்பயும் சொல்லியிருக்காரு.
ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துடுவார்.
அடே ஆடி ஆவணி போயிடுச்சையா என்ன ஏன்னா தாவணி இருக்குல்ல அப்படின்றார். ஆவணி இல்லைன்னா தாவணி இருக்குல்ல, அதில் வந்துடுவார் அவர். ஏதோ ஒன்று வாங்கின காசுக்கு அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா இப்போ எல்லாருக்குமே லாஸாக இருக்குது. இப்போ அந்த பதார்த்த ஜோதிடர்கிட்ட இந்த யூடியூப் வச்சுருக்கவங்களும் போய் கேட்குறாங்க, உண்மையை சொல்லுங்கள் ஒரு பேமெண்ட்டு தரோம் அப்படின்னு. தம்பி இருக்குது, ஆதாய கட்டத்தில் இருக்கு. நாளைக்கு பதார்த்தம் என்ன சொல்லும்னா, ஜாதகமே தப்பு, தப்பான ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தாங்க எழுதிட்டாங்க, அந்த ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தாங்க, அதுக்கு என்ன பலனும் நான் சொன்னேன், ஆனால் அந்த ஜாதகமே பொய்ன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது அப்படின்னு ஒரு பிட்டை போடும் ஜனவரியில்.
ஏன் எழுதுனதே தப்பா எழுதிட்டாங்க.
அதோட இவங்க பூரா துண்டை காணோன்னு ஓட வேண்டியது.
இப்போ அவர் அண்ணாமலை இல்லாதது அவர் ஆதரவாளர்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கா, இல்லை என்னடா அண்ணாமலை பேசினா நல்லா இருக்கும் சரி நம்ம அப்படின்னு எல்லா க கண்
இல்லை பிஜேபிக்கு பல பேர் வந்தாங்க, திமுக எதிர்ப்பாளர்கள் பூரா அண்ணாமலை ஆதரித்து வந்தாங்க. ஏன்னா போல்டாக பொய் புரட்டு பித்தலாட்டம் சொல்லி எல்லாம் இது பண்ணும்போது இப்படி ஆள் தான்டா வேணும்னு வரும்போது டப்புன்னு அதை பிடிங்கிட்டு புரியுதா உங்களுக்கு? இந்த இது இருக்குல்ல, கழுதைக்கு முன்னாடி குச்சியை கட்டி விட்றாங்க, கட்டி விட்டு அது முன்னாடி புல்லு கட்டை தொங்க விட்றாங்க. அது இதை திங்கலான்னு ஓடிக்கிட்டே இருக்கும், கிலோமீட்டர் கணக்கில் ஓடும்.
ஓ
அந்த மாதிரி தான் பிஜேபிக்காரங்க பண்ணி விட்டாங்க. புல்லுக்கட்டை காமிச்சு கொண்டு போய் தலைக்கு மேலே கட்டி விட்டாங்க. அண்ணாமலைன்ற புல்லுக்கட்டை காமிச்சாங்க. இந்த கழுதை திங்கிறதுக்காக வேகமாக போனால் கட்டையை வச்சு கட்டி விட்டாங்க. கட்டி விட்டு அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கு. அந்த குச்சி யாருன்னா நயினார். நயினார்ன்ற குச்சியில் புல்லுக்கட்டை கட்டி தலையில் கட்டி விட்டாங்க.
இப்போ அப்படியே பாஜக
இது தின்றலான்னு ஓடுது, கடைசி வரைக்கும் வேலைக்கே ஆகாது போல். பாஜக அவுட், அவ்வளோதான்.
இப்போ நான் இப்போ நான் மீண்டும் அண்ணாமலை வந்தால் பாஜக துளிருமா?
துள்ளுருவோம், ஆனால் வரணுமே, போஸ்டிங் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் எடப்பாடி காசு கொடுத்து எல்லாத்தையும் காலி பண்ணுறாப்புல. எப்படியா வரவிடாயும் உங்களுக்கு என்ன செலவு பண்ணுமோ நான் பண்ணுறேன்.
நான் ஓரளவுக்கு ஒழிச்சுக்கிட்டேன் வர அந்த மாதிரின்னு, நீங்களும் சேர்ந்து அடித்து வர விடாமல் பண்ணுங்கன்னு. அந்த ராகவன்
ம்
யார், கேடி ராகவனுக்கே பேமெண்ட் மூணு கோடி அதை கொடுத்துருக்காங்க.
கேட்டிராக
யார்
அண்ணாமலை அடிச்சு காலி பண்ணோம். அதான்
எப்படியாவது நிர்மலா சீதாராமன் சொல்லி அடிக்கணும்னு சொல்லி கேடி ராகவனுக்கு பணம், நயினாருக்கு பணம்.
இப்போ நாலாபுரமும் அந்
நயினாருக்கு ஒன்றும் இல்லை, நாலு பார் எக்ஸ்ட்ரா. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அஞ்சு பார் தந்துடுறான்னா முடிஞ்சு போச்சு. அவங்க கூட ஜாயின் போட்டுருவோம். அஞ்சு டாஸ்மாக் பார் திருநெல்வேலி சுற்று வட்டாரத்தை, திருநெல்வேலி, தென்காசி அவுட்ரு, செங்கோட்டை முன்னாடி நாலு பார் நீங்கள் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம்னா பாரை ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கோங்க, அந்த பகுதி பூரா நீங்கள் வச்சுக்கோங்க, இப்போ செலவுக்கு இந்த பேமெண்ட்டை வச்சுக்கோங்க, அண்ணாமலை எப்படினாலும் ஒழிச்சு கட்டிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லா பேப்பர் கட்டிங்க டெய்லி அனுப்பிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஏஎன்ஐயில் பேட்டி கொடுத்ததை கூட ரெக்கார்ட் பண்ணி அப்படியே அமித்ஷா கருமைங்க தமிழ்நாடு பாஜகவை காலி பண்ணணும்னு வேணுன்னே செய்கிறாப்புல அண்ணாமலை. பாருங்க, பத்திரிகையாளர்கள் அசிங்க அசிங்கமாக பேசினோடனே அப்புறம் டென்ஷன் ஆகிட்டாருன்றாங்க. எப்படி அண்ணாமலையை ஊரை விட்டு துரத்தினாங்கன்றாங்க.
ஒரு நாடு கடத்திடுவாங்க.
நாடு கடத்துக்கு தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. எந்த பதவியும் தரமாட்டாங்க போல் எலெக்ஷன் வரைக்கும்.
யார் இல்லை சார், கூவி கூவி விற்றாரு, அவ்வளோக்கும் கல்லா பண்ணி கொடுத்துக்கிறாரு. இப்போ இப்போ அதான் கல்லாப்பட்டி ரொப்பி கொடுத்துக்கிறாரு. அவர் ஒரு கண்டு கூட மாட்டுறாங்க, ஒரு கேட்டசி கூட மதிக்க மாட்டுறாங்க.
அதுதான் பாஜக.
இப்போ போகிறவன்
ஒருத்தனை எவ்வளோ சப்பையாக இது பண்ண முடியுமோ பண்ணிட்டு அவனை காலி பண்ணி விட்டு போயிடுவான்.
இப்போ சீமானும் அமைதியாக போயிட்டாரு சார். என்ன சார் காரணம்?
இல்லை, அதுதான் தெரியல. அவர் வந்து என்னென்னா, சீமான் அரசியலே வேணான்னு நினைக்கிறார்.
அரசியலே வேணாம்,
தமிழர்களுக்கான அரசியலை பண்ணிட்டு நான் போயிடுவோம் பெரியார் மாதிரி. பெரியார் எதிர்த்து தான் அரசியல் பண்ணோம். வீரமணி நல்லா தானே இருக்கார் இப்போ வரைக்கும். அவருக்கு என்ன குறைச்சல்? பணத்துக்கு குறைச்சலா, இடத்துக்கு குறைச்சலா, பேருக்கு குறைச்சலா? அந்த மாதிரி நம்ம அமைதியாக இருந்துருவோம். ஒரு தனி தமிழர்களுக்கான இயக்கம்னு வச்சுட்டு வச்சுட்டு சும்மா பேருக்கு இல்லை, கட்சி இருக்கட்டும், அந்த கட்சி வந்து
ஓ கட்சி வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுறேன். இல்லை சார்,
சீட்டு வேணான்னு விருப்பப்படுறார்.
சீட்னா
இவங்கெல்லாம் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறாங்க? கட்சியில் சீட்டு கொடுத்து ஜெயிக்க போகிறதும் கிடையாது. ஆறு ஏழு பர்சன்ட் ஜெயிக்க முடியாது. அதனால் அப்படியே இப்போ தொலையட்டும், இவங்களை வச்சு பேசி பேசி அப்படியே ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. போதா குறைக்கு இப்போ அன்னைக்கு போட்டிருக்காங்க, பொதுக்கூட்டம் கூட்டணும் அப்படின்னா ஐயாயிரம் பேர்த்துலேருந்து ஐம்பதாயிரம் கூட்டணும்னா ரெண்டு லட்சம் டெபாசிட்டு, ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம்னா அஞ்சு லட்சம் டெபாசிட்டு அப்படின்னு ஒரு ஸ்கீம் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதுதான் சீமானா மேலும் மன வருத்தப்பட வச்சு, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணதுனால பரவாயில்ல, நான் டெபாசிட் கட்ட வேண்டியது இருக்குது.
காயமா காயப்படுத்திடுச்சு.
சில பேர் சொல்கிறாங்க ஐநூறு பேர் நூற்றம்பது பேர் கூட்டுற கூட்டத்துக்கு உங்களுக்கு எதுக்குடா பயப்படுறீங்க, டெபாசிட்டு உங்களுக்கெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி அப்படி ஒரு பக்கம் தூண்டி விட்டுருக்காங்க.
இல்லை சார், வரால ரீல்ஸ்லாம் போடுறாங்களே சார், நடந்து வராது, அப்படியே கூட்டம் அதிகமாக இருக்கு.
அதனால் இந்த வருது இல்லை, இவங்க சொல்கிறாங்க, இவங்க சும்மா வேணுன்னே சொல்கிறாங்க, ஐநூறு பேர் தானே வராங்க சீமான் வந்தா, அதெல்லாம் போய் ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர்னாலும் வருவாங்க.
ஆனால் சொல்கிறேன், ஆனால் அந்த ஃபீ இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே தான் வருது, அது ஐயாயிரத்துக்குள்ளே தான் வருது.
எப்படி பார்த்தாலும் ஐயாயிரத்து தான்ல.
இந்த இன்கம் டேக்ஸ்லாம் சொல்லுவாங்க, கரெக்டாக வந்து மா வருடத்திற்கு மூன்றரை லட்சத்துக்கு மேலே சம்பளம் இருந்தால் ஆயிரரூவா இருந்தால் கூட டேக்ஸ் போட்டுருவாங்க. ஆனால் சீமானுக்கு அந்தளவுக்கு இல்லை, அஞ்சாயிரத்துக்கு கீழே தான் இருக்குது. அதனால் அவர் அமைதியாக இருக்கார்.
அமைதியாக இருக்குது. ஓகே சார், அப்பப்போ யாரையாவது பிடிச்சி வம்பிழுப்பார், எதையாவது பேசுவார்
பண்ணால் தான் இது இப்போ இது போட முடியும், சோசியல் மீடியா வாழ வாழ முடியும். எத்தனை லட்சம் பேர் அதில் இருக்காங்க தெரியுமா?
சார். நம்புறீங்களா?
யூடியூப் மட்டும் கிடையாது, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு.
நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, சீமான் பே சீமான் ஸ்பீச்சை மட்டுமே போட்டு ஒரு சில சேனல்லாம் பல லட்சங்கள் சி ஆமாம்
அது ஆரம்பத்தில் செட்டில் ஆகிட்டாங்க. சீமான் வெற்றி பெற்று இந்த தமிழ் மக்களுக்கு என்ன செஞ்சாரோ இல்லையோ, இப்போ வாழ வச்சிருக்காங்க.
பல குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு.
அதில் நிறையா பேர் இடம் வாங்கி போட்டான், வீடு வாங்கி போட்டாங்க.
அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார் சார்.
அப்படியா?
அது ரெண்டு பெரிய சேனலே உருவாயிடுச்சு சார். அவ்வளோ பல மில்லியன்ல தான், பல பல லட்சங்கள் மில்லியன் தான்.
அந்த அளவுக்கு சீமானே சம்பாதிச்சிருக்க மாட்டாப்புல போல. பரவாயில்ல, நிறையா பேர் டிவி, ஒரு டிவிக்காரன்னா ரொம்ப நல்லா சம்பாதிச்சு அந்த மாதிரிலாம் இருக்குது. இன்னும் அவர் நிறையா புஸ்தகங்கள் படிக்கணும், வரணும், பேசணும் பேசணும், எவனா ஏழரையை கூட்டணும்.
புதுசு புதுசாக பேசணும். இல்லை சார், இப்போ ஸ்பேஸ் ஷிப்பு ஒன்று தான் கண்டுபிடிச்சிக்கிறாங்களாம், அதெல்லாம் பற்றி
இல்லை அதெல்லாம் சீமான் பேசினாருன்னா ஓடாது.
வேற இல்லை, உள்ளூர் லோக்கல் தான்.
லோக்கல் அரசியல் ஆடு மாடு எருமை இந்த இது மாதிரி தான் போகணும்.
ஏன் சார் பேசலாமே?
இல்லை அது பேசினா ஓடாது, பார்க்க மாட்டாங்க. அவருக்கு தெரியும் எந்த சப்ஜெக்ட் பேசினா ஓடணும். அவர் திருப்பி வம்புழுக்கணும் எல்லாத்தையும். ஏழரையை கூட்டு இப்போ எடப்பாடியை லைட்டாக இழுத்து விட்டுருக்காப்புல. அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இழுத்து விட்டாப்புலன்னா கொஞ்சம் பரபரப்பாக போகும். அது ஏடிஎம்கே காரங்களை போட்டு அடித்தாலும் பார்க்கவும் மாட்டாங்க. ஏடிஎம்கேல வந்து வியூவர்ஸ் கம்மி சோசியல் மீடியாவில். அதனால் அப்படியே யோசிக்கிறாப்புல.
ஆ
பிஜேபி அடித்தா நல்லாயிருக்கும். ஆனால் அவங்ககிட்ட பழைய பாசத்தில் ஒரு டைஅப்பில் இருக்கும்போது அவங்கள பண்ணவும் முடியாது அப்படின்ற மாதிரி. அண்ணாமலை இருந்தால் கூட எதாவது பண்ணுவாப்புல, ஒரு மோதல் முட்டல் இருக்கும். இப்போ அது கூட ம் இல்லை, அது ஜாயிண்ட் போட்டாப்புல.
திமுக வம்புழுக்க மாட்டுறாரு சார், இங்கிட்டும் வம்புழுக்க மாட்டுறாரு.
ஏன்னா தமிழர்களுக்கு எதிரான சம்பவங்கள் வட இந்தியாவிலேருந்து வரும்போது திமுக தான் நம்ம ஆதரிச்சாகணுன்ற மாதிரி இறங்கிட்டாப்புல. அதனால் நல்ல விஷயந்தான். இருந்தாலும் பல பேருக்கு பொழப்பு கெட்டு போகுது இல்லை, அதுதான் பிரச்சனை.
எதையா எதையாவது பேசிட்டு தெரிஞ்சால் தானே அதை எடுத்து.
நாலு வீடியோ போட முடியும், நாலு இது பண்ண முடியும், அது கவுண்டரு இது கவுண்டருன்னு போக முடியும். ஒன்றும் இல்லாமல் இருக்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
தமிழ்நாடு அரசியலே மந்த சூழலில் இருக்கு சார், மந்தமான நிலையில் இருக்குது.
இருக்குது அப்படி தான்.
ஏன்னா இப்போ ஒரு எலெக்ஷன் வருது, ஒரு ஃபீவரே இல்லை, ஒரு ஒரு யாரும் யாரையும் ஒரு வாக்குவாதமே இல்லையே சார்.
விவாதமும் இல்லை, வாக்குவாதமும் இல்லை,
கவுண்டமணி சொல்கிற மாதிரி அவர் வந்ததுக்கு அப்புறம் தானே கதையில ஒரு இதுவே இருக்கும்.
ட்விஸ்டே இருக்குன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போன திருப்பி போய் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அப்பத்தாவை இழுக்கிறாங்க. அது ஓடவே மாட்டேங்குது. ஸோ டோட்டலாக ஒன்றும் ஓட மாட்டேங்குது. எவனும் பார்க்க வச்சு அப்படின்னு தூக்கி போடுறாங்க. அதுவும் அண்டை சண்டையெல்லாம் இழுத்து பார்க்குது, என்னமோ பேசி பார்க்குது.
வீவர்ஸ் பார்க்க மாட்டான். இந்த அன்னைக்கு கூட சார் விவகாரத்தை பற்றி பேசிச்சு, அதை பற்றி பேசிச்சு, எவனும் பார்க்கவே மாட்டான். பத்து வீட்டில் கடைசியில் இப்போ பாண்டே முடிச்சே விட்டாங்க.
இப்போ எல்லாருமே சேர்ந்து பெட்டிஷன் கொடுத்த அண்ணாமலை
அந்த இது நயினார் வந்து டோட்டலாக முடிச்சிட்டார். ஒருத்தன் பார்த்துருக்காங்க லைவை, ஒரே ஒருத்தன் பார்த்துருக்கான்.
என்ன சார் வடிவேல் காமெடி மாதிரி அந்த ரெண்டே ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு பாராட்டி பரிசு வழங்கணும்னு போவார்ல. அதுக்கப்புறம் ஏங்க செயின் மோதிரம் தராங்களா இங்கே வாங்க தேட்டரில் சார் ரெண்டு ஜோடி மட்டும் உட்காந்துருப்பாங்க.
ஆமாம், உட்காந்துருக்கும்.
அந்த மாதிரி யாரா அந்த ஒருத்தன் நம்மள நம்பி இவ்வளோ நேரம் பார்த்துருக்கான்னு பார்த்தா
அதுவும் பாண்டே தான்றாங்க. ஓடுதா என்னடா ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் இருக்குன்னு போட்டு பார்த்துருக்காப்புல, அது கிளிக் ஆயிடுச்சு. அந்த மாதிரி போயிட்டுருக்கு பிஜேபி நிலமை. நயினார் நிலமை அதை விட மோசமாக போயிட்டுருக்கு. நயினார் சுற்றுப்பயணத்தில் இருக்காருன்றாங்க. என்னத்தை என்ன எங்கே இருக்காருன்னே தெரில,
வெளிநாட்டு சுற்றுப்பயணமாக இருக்கும் சார்.
என்னன்னு தெரில. பரபரப்பில் நயினாருக்கு அதை வந்து இம்ப்ளிமெண்ட், அது கட்சி நடத்துகிற அண்ணாமலைன்னா காசு அள்ளி எறிவா.
எரி வரல.
லைவு கீவு நேரடியாக பாண்டே நீங்கள் அங்கேயே வந்துடுங்க பாண்டே, ஃப்ளைட் டிக்கெட் போட்டுருவோம், வண்டி போடுவோம், காரை போட்டுருவோம்.
நீ உத்தரப்பிரதேசத்தில் உட்காந்து கமெண்ட் போட்டுட்டு இருப்பாங்க சார்.
ஆமாம், யூபி பீகார்லாம் உட்காந்து இப்போ Annamalai ji next C M next C M Annamalai ஜின்னு போடுவாங்க.
பல பேர் வேலை வாய்ப்பை இழந்திருக்காங்க அண்ணாமலையால.
யாரா உள்ளே போய் பார்த்தா உத்தரப்பிரதேசத்தில் பீடா விற்கிறவனா இருப்பான். ஹிந்திலெல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க, ஹிந்திலெல்லாம் போடாத. ஒரே ஒரு வார்த்தை, இது கூட தற்குறிப்பார்கள் அவங்களுக்கு இங்கிலீஷில் தெரில. Annamalai future C M, Annamalai zindabad,
Future P M, world C M, world P M அப்படின்னு போடணும்.
அவ்வளோதான்டா CM அப்படின்னு போடுங்கடா, ஹிந்தியில் போடாதீங்களா அப்படின்னு. காசையும் வாங்கிட்டு என்னைய காட்டி கொடுத்துருவீங்க போல அப்படின்னு அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நயினாருக்கு தமிழ்நாட்டிலே போட மாட்டேறாங்க, பார்க்க மாட்டேறாங்க. அப்படி போயிட்டுருக்கு. நடக்க போகுதுன்னு தெரில, பார்க்கலாம்.
அண்ணாமலையை பதவியை விட்டு நீக்குனது தம இந்தியா முழுக்க பெரிதளவில் வேலை வாய்ப்பை வேலை வாய்ப்பு திண்டாட்டத்தை ஏற்படுது.
தமிழகத்தில் பெரிய அளவில் இருக்குது.
அதுலேயும் ஆமாம் சார், அங்கே உட்காந்துட்டு அழகாக ஃபோனில்
இப்போ இவன் ஆர்டிவி இவனுக்கே கொஞ்சம் இப்போ டவுனில் தான் போயிட்டுருக்காங்க. யார்? அர்ணாப் கோஸ்வாமி. அவனுக்கே சவுத்தில் இப்போ டம்மியாக தான் போயிட்டுருக்கான். அண்ணாமலையை தூக்குனது, இன்னும் சில இதெல்லாம் பண்ணது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு.
உண்மையிலே இறக்கம் இல்லையா உங்களுக்குங்கிற மாதிரி தயவுசெய்து மீண்டும் அண்ணாமலையை பதவியில் அமர்த்துங்கள், அப்பொழுதுதான் அரசியல் வார்த்தை போர்கள்லாம் வெடிக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஒரு அமைதியாகவே இருக்கிறாங்க, ஒரு எந்த ஒரு சூழலுமே தென்படல சார். பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.